மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் அஜித், த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், பிரபு, சுனில், பிரசன்னா, சிம்ரன், ரெடின் கிங்ஸ்லி, ஜாக்கி ஷெராப், யோகி பாபு ஆகியோர் நடிப்பில் ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான குட் பேட் அக்லி திரைப்படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். படம் வந்து சுமார் இரண்டு மணி நேரம் இருபது நிமிடம் ஓடுது. கதைக்களம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பிரபல டானாக இருக்கும் அஜித்தை அவரது மனைவி த்ரிஷா மகன் பிறந்ததும் திருந்தி வாழ சொல்கிறார். இதனால் தி அஜித்தும் மனம் திருந்தி போலீசில் சரணடைந்து மும்பை சிறையில் பதினேழு ஆண்டுகள் இருக்கிறார். அப்பா சிறையில் இருக்கிறார் என தெரியாமல் ஒவ்வொரு ஆண்டும் தனது பிறந்த நாளுக்கு அப்பா வருவார் என எதிர்பார்த்து இருக்கும் அஜித் மகனுக்கு பதினெட்டாவது பிறந்த நாள் வருகிறது. ஸ்பெயினில் வசிக்கும் மனைவியையும் மகனையும் பார்ப்பதற்காக ஜெயிலில் இருந்து முன்கூட்டியே விடுதலையாகி வரும் அஜித்துக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. அவருடைய மகன் சர்வதேச போலீசாரால் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறை செல்கிறார். அவர் எதற்கு சிறை சென்றார், அவரை வழக்கில் சிக்க வைத்தது யார், அதன் பின்னணி என்ன, ஜெயிலில் இருந்து மகனை அஜித் காப்பாற்றினாரா என்பதே படத்தின் மீதி கதை. ரஜினியின் தீவிர ரசிகரான கார்த்திக் சுப்புராஜ் பேட்ட படத்தை ஒரு ஃபேன் பாயாக இயக்கியிருப்பார். விக்ரம் படத்தில் கமல் ரசிகரான லோகேஷ் கனகராஜும் இதையே செய்திருப்பார். அதே போலதான் அஜித்தின் தீவிர ரசிகரான இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் குட் பேட் அக்லி படத்தை ஏகே ட்ரிபியூட்டாக அஜித் ரசிகர்களை எப்படியெல்லாம் திருப்திப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் அவரை பலவித கெட்டப்களில் காட்டி ரசிக்க வைத்துள்ளார். படத்தை ஆரம்பம் முதல் இறுதி வரை விறுவிறுப்பாகவும் அதிரடி ஆக்ஷன் கலந்தும் கார் ரேஸ் வேகத்தில் நகர்த்தி கொண்டு சென்றுள்ளார் ஆதிக். தியேட்டரில் ஸ்கிரீன் கிழியும் அளவுக்கு அறிமுக காட்சியிலேயே அதிரடியாக களம் இறங்கிய அஜித் சகலகலா வல்லவன் படத்தின் இளமை இதோ இதோ பாடல் பின்னணியில் சண்டை காட்சியில் தெறிக்க விடுகிறார். அவ்வப்போது அஜித் பேசும் பஞ்ச் வசனங்கள் செம்ம மாசாக உள்ளன. உதாரணமாக காட் பிளஸ் you, கூட்டத்தை நான் சேர்க்கிறதில்லை என்றும் என் வழி ஒரே வழிதான், பிரச்சனையை கண்டு ஓடக்கூடாது, சந்திக்கணும், உயிரை கொடுப்பேன் என சொல்பவனை நம்பக்கூடாது என அவர் பேசும் வசனங்கள் அரங்கம் ரசிகர்கள் விசிலால் அதிர்கிறது. மகனுக்காக ஏங்கும் உணர்வு பூர்வமான காட்சிகளில் அவரது நடிப்பு ரசிக்க வைக்கிறது. அஜித் மனைவியாக வரும் த்ரிஷா நடிப்பு படத்துக்கு பலமாக அமைந்துள்ளது. அவருடன் ரொமான்ஸ் காட்சிகளிலும் சிறையில் இருக்கும் மகனை நினைத்து கதறும் காட்சிகளிலும் ஸ்கோர் செய்துள்ளார். அஜித்துக்கு அடுத்தபடியாக வில்லன் கதாபாத்திரத்தில் இரட்டை வேடங்களில் அர்ஜுன் தாஸ் மிரட்டலான நடிப்பை கொடுத்துள்ளார். ஸ்டைலிஷ் வில்லனாக காந்த குரலில் அவர் பேசும் வசனங்கள் படத்திற்கு பெரிய பலம். ஒத்த ரூபாய் தாரேன் பாடலுக்கு அழகிகளுடன் ஆட்டம் போடும்போது அர்ஜுன் தாஸ் ரசிக்க வைத்துள்ளார். அதேபோல் அஜித்துக்கு மாமனாராக வரும் பிரபு, மைத்துனராக வரும் பிரசன்னா, நண்பராக வரும் சுனில் ஆகியோரின் நடிப்பு ரசிக்க வைக்கிறது. ரெடின் கிங்ஸ்லி நகைச்சுவை படத்துக்கு கூடுதல் பலமாக இருக்கிறது. சிம்ரன் மற்றும் யோகி பாபு கெஸ்ட் ரோலில் வருகின்றனர். பாலிவுட் நடிகர் ஜாக்கி ஷெரப் வில்லத்தனத்தில் கலக்கியுள்ளார். ஜி வி பிரகாஷின் பாடல்களுக்கு ஆட்டம் போட வைத்துள்ளார். பின்னணி இசையிலும் அசத்தி இருக்கிறார். இருப்பினும் சத்தத்தை கொஞ்சம் குறைத்திருக்கலாம். அபிநந்தன் ராமானுஜம் ஒளிப்பதிவில் காட்சிகள் பளிச்சிடுகின்றன. அஜித் உள்ளிட்ட அனைத்து நடிகர்களும் திரையில் அழகாக தெரிகின்றனர். இவ்வளோ நேரம் படத்தோட கதையை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து ஒரு கதைன்னு இருந்ததுன்னா அதில் ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அஜித் போன்ற மாஸ் ஹீரோவை வைத்து ஒரு கமர்ஷியல் படத்தை பக்காவாக ஆதி கொடுத்துள்ளார். அஜித்தின் பல படங்களை இதில் கனெக்ட் செய்துள்ளார். சிறப்பு. அதோடு த்ரிஷாவை மங்காத்தா படத்தின் மூலமும், பிரபுவை பில்லா படத்தின் மூலமும், சிம்ரனை வாலி படத்தின் மூலமும் அழகாக இணைக்கிறார். எல்சியு பாணியில் ஜிபியு செய்துள்ளார் இயக்குனர். படம் முழுக்க அஜித்தை தவிர வேறு யாரும் மனதில் பதியவில்லை. அத்தனை நடிகர்கள் இருந்தாலும் அஜித்தை தவிர யாருக்கும் முக்கியத்துவம் தரப்படவில்லை. இதில் கொஞ்சம் விதிவிலக்காக அர்ஜுன் தாஸ் தனியாக தெரிகிறார். ஆக்ஷன் அதிகமாக இருப்பதால் சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகவில்லை. படத்தின் அதீத இரைச்சல் மற்றொரு பலவீனம். குட் பேட் அக்லி அப்பழுக்கில்லாத அக்மார்க் அஜித் திரைப்படம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண்பதற்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் இன்னொரு வீடியோவோட இந்த சேனலை சந்திக்கிறேன்.